Aathadi enna kodumaங்க. உலகத்தில் என்னென்ன நடக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், எவ்வளோ பெரிய தென்னந்தோப்பு, இவ்வளோ பெரிய தென்னந்தோப்பு, ஆனால் தேங்காய் இல்லையே. அதான் மன வருத்தமாக இருக்குது. இவ்வளோ ரூபா செலவு பண்ணி தேங்காய் இல்லையே, என்ன பண்ணுறது? தேங்காய் இருக்குமா என்னன்னு நம்ம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, ஒரு ஒரு மரத்தை காட்டுறேன். தேங்காய் பாருங்கள், இந்த மரத்துலேயும் தேங்காய் இல்லை, இந்த மரத்துலேயும் தேங்காய் இல்லை, இந்த மரத்துலேயும் தேங்காய் இல்லை. என்னங்க பண்ணுறது? இந்த மரத்துலேயும் தேங்காய் இல்லை, அந்த மரத்துலேயும் தேங்காய் இல்லை, இந்த மரத்துலையும், எந்த மரத்துலையுமே தேங்காய் இல்லை. அப்புறம் ஏன் இது தென்னந்தோப்பு? இந்த தேங்காய் இல்லையா? யாராச்சும் பறிச்சுட்டு போகிறாங்களா? ஒன்றுமே புரியலையே. பாருங்கள், ஒரு தேங்காய் இல்லைங்க பாருங்க, ஒரு தேங்காய் கிடையாது பாருங்க. பாருங்க, மாமரம். அடா அடா அடா, மாமரங்க. ஆனால் மாங்காவை காணுமே. எம்பிளிச்ச பழம், நார்த்தங்காய். பாருங்க, நார்த்தங்காய், ஒரு நார்த்தங்காய் காணும் பாருங்க. என்னங்க ஒரு நார்த்தங்காய் இல்லாமலே மரம் இருக்குது பாருங்க. என்ன பண்ணுறது? அப்படியே ஒரு விரா மீன், கெளுத்தி, நாட்டுக்கட்டை, ஸ்லேப்பி எல்லாமே இங்கே இதில் இருக்கும் பாருங்க. இதாக இருக்கு பாருங்க. இதுதாங்க பெரிய ஏரி. கிட்டத்தட்ட ஒரு 40 ஏக்கர் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஏரி. ஆமாம் நீங்களா, இதில் தான் மீன்லாம் நிறையா இருக்கும். ஏங்க போங்க நீங்கள் ஒன்று, நானும் வலை எடுத்து வந்து மீன் பிடிக்கிறேன், மீன் பிடிக்கிறேன், ஒரு மீன் கூட இல்லை இந்த குளம், இந்த ஏரியில். ஆமாம், எவ்வளோ தான் நானும் பிடிக்குது. 2 இன்ஜினுகள்லாம் வச்சு இறைச்சாலும் மீன் வரல, ஒன்றும் வரல. அப்படியே பாருங்கள் வயலை. அட எங்கள் ஊர் வயலுங்க நாடு நத்து. இதை பாருங்க எப்படியெல்லாம் சாவடி பண்ணியிருக்காங்க பாருங்க. அட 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 தேனடா. இங்கே பாருங்க, இது வந்து வாய்க்கா, வயலுக்கு போகக்கூடிய தண்ணி. இங்க பாருங்க, ஃபுல்லாக வாய்க்கா தான், வாய்க்கா இருக்கு பாருங்க. டன் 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 டடடடன் டன் டன். இந்த வாய்க்கால பார்த்தீங்கன்னா குளிக்கலாம், அவ்வளோ இதுவும் நல்லாயிருக்கும் தண்ணி. குளிச்சு பார்க்குமா? ஓகே.
வாங்க குளிக்கலாம். இந்த வாய்க்கால கால் கழுவி பார்க்கலாமா? அச்சோ பேண்ட்டு தண்ணி அருமையான தண்ணிங்க, தேனுங்க, மழை தேனுங்க. இங்கே பாருங்க. உம்போல் வாழுக, உம்போல் வாழுக. அருமையாக இருக்குங்க தண்ணி, அருமையாக இருக்குங்க, தேன் மாதிரி குடிக்கலாம். அடா அடா செம்மையாக இருக்குங்க. பேண்ட்டு போச்சே, சட்டையை கட்டி சும்மா அட்டை குடித்தோம்னா அட்டை அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே ஜல்லு ஜில்லு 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 ஜில்லுன்னு ஏசி புழு ஸ்டார் ஏசி மாதிரி இருக்குங்க இந்த தண்ணி. தாமரை பூவு தாமரை பூவு தாமரை பூவு தாமரை பூவு. ஐயோ ஐயோ, சொந்த ஊருக்கு வந்தாலே ஊருக்கு போகணும் ஞாபகமே வர மாட்டேங்குது. ஆமாம், அம்மா கண்ணெலாம் நனைச்சிச்சு, பரவாயில்ல இல்லைங்களா? நம்ம ஊர் தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எப்படி வேணாலும் நம்ம இருக்கலாம் இல்லைங்களா? ஒரு தேங்காய் காணும், இது பேர் தென்னம் தோப்பா. ஆமாம், எங்கே யார் பறிச்சிருப்பா? ஒரு வேளை வந்து ஊருக்கு போனோன்னே யாரும் திட்டமாக பறிச்சிருப்பாங்களோ? அப்படிலாம் இருக்காதுங்க. நம்ம ஊர் யாரும் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஊரில் திருட்டுலாம் போகாது. மரத்துக்கு ஹெல்த் இல்லைன்னு நினைக்கிறேன். ஹார்லிக்ஸ் வாங்கி போட்டால் சரியாக போயிடுமா? இல்லை பூஸ்ட் வாங்கி போட்டால் சரியாக போயிடுமா? என்ன தான் போடலாம் நீங்கள் சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ ரூபா செலவு பண்ணி இவ்வளோ பேர் தோப்பு உருவாக்கி ஒரு தேங்காய் இல்லையே, என்ன பண்ணுறது? ஒரு தேங்காய் இருக்குங்க, ஒரு தேங்காய் கண்டுபிடிச்சி. எங்கே தெரியுங்களா? ஒரு தேங்காய் கண்டுபிடிச்சிச்சு. கடவுள் புண்ணியத்தில் இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பெரிய தென்னந்தோப்பு உருவாக்கி, ஆனால் ஒரு மரத்தில் ஒரு தேங்காய் இருக்கு பாருங்க. அது வந்து யார் செஞ்ச புண்ணியம்னு தெரியலைங்க. ஏதோ பாருங்கள், ஒரு மரத்தில் வச்சு தேங்காய் வச்சிருக்கு. ஏன்னா விவசாயம், ஏன்னா வந்து தென்னை மரம் வச்சு கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏதோ ஒரு புண்ணியம் பாருங்கள். ஒரு ஒரு இடத்துல தேங்காய் வைக்கிது, காட்டுற பாருங்க. டட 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 டட. பாருங்க, ஒரே ஒரு தேங்காய் இருக்குது பாருங்க. இந்த தேங்காய் வச்சு நான் என்னங்க பண்ணுறது? நான் மார்க்கெட்டில் விற்க முடியுமா? இல்லை அப்படியே தேங்காவை வெட்டி அப்படியே எண்ணெய் குடிக்க முடியுமா? இல்லை எண்ணெய் ஆட்ட முடியுமா? சட்னி கூட வைக்க முடியாதுங்க. இது இருக்குமா இருக்காதான்னு தெரியலிங்க. அடப்பாவிங்க, சே, என்னங்க கொடுமை இது, கொடுமை மேலே கொடுமை. ஆத்தாடி, இது நம்ம ஊருங்க, சிங்கக்குட்டி சிறுத்தை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு குட்டை ஒன்று தெரியுது பாருங்க. இதில் சும்மா 62 விரால் இதில் பிடிச்சோங்க. இருக்கு பாருங்க குட்டை, 62 விரால் நம்ம பிடிச்சோம். என்ன சிரிக்கிறீங்க? ஆனால் உண்மையில 62 விரால் நாங்கள் பிடிச்சோங்க. இப்போ என்னன்னாக்க தண்ணி கொஞ்சோண்டு இருக்குது. எவ்வளோ ஆழமாக இருக்குது, ஆழத்தையே காணுமே. எவ்வளோ ஆழம் இருந்தது பாருங்க, ஆழமே காணுமே. என்ன பண்ணுறது? ஒரு குட்டை, அங்கே ஒரு குட்டை இருக்குது, அங்கே ஒரு குட்டை இருக்குது, அங்கே ஒரு குட்டை இருக்குது. குட்டையெல்லாம் இருக்குதான், மீனை காணும். நம்ம இருந்தால் மீன் இருக்கும், மீனை காணுமே. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தா தோப்பே இருக்காதோ. ஆ, சொந்த ஊரில் இருந்தால் இருக்குங்க. விட்டுட்டு ஊருக்கு ஓட்டிட்டுனா ஒன்றுமே இருக்காது. ஆமாம், இடமே இருக்காது. 6 மாதம் கழிச்சு வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், பட்டா உங்கள் பேரில் இருக்கும், அவங்க பேரில் மாற்றிடுவாங்க. அதுமாரி பாருங்கள், இடமே வந்து என்னத்தை சொல்கிறது. ச்சே, இனிமேல் வெளியூர்லாம் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கும். பார்த்துரும், 2ல் 1 பார்த்துரும். போகிற மாதிரி இல்லை, இங்கே தான் இருக்கும். எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? வடிவில் ஒரு படத்தில் கிணறு காணுன்னு சொன்னார், அதுமாரி தினம் தோப்பை காணுன்னு சொல்ல வேண்டியதான். இன்னும் 2 மாதம் கழிச்சு வந்தான். என்னங்க இது பொழப்பு, மானகட்ட பொழப்பு. சரி தேங்காய், சரி தேங்காய் தான் இல்லை, சரி மாங்காய் சீசன் தானே, சரி மாங்காய் பறிச்சுட்டு போகலான்னு வந்தாலும் மாங்காயில் ஒன்றுமே காணும். பாருங்கள், மாங்காய் பறிச்சு வந்தாலும் மாங்காவும் ஒன்றுமே இல்லை, வெறும் செடி தான் இருக்குது. வெறும் செடி தான் இருக்குது, மாங்காய் காணும். என்ன பண்ணுறது, நிலமை அது மாதிரி போயிட்டு இருக்கு. வேலி வச்சிடலாமா சுற்றிரும்? அச்சோ, ரோஜா பூ தோட்டம் பேய் படம் எடுக்கலாம் பாரு, அருமையாக இருக்குது பேய் படம்னா. வெறும் தடம்லாம் அதிகமாக இருக்குது, பேய் படம் எடுக்கலாம். சும்மா ஜல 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 சும்மா ஜல ஜல ஜலன்னு ஓடணும். சுத்தம் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு 4 பைசா வட்டிக்கு கடன் வாங்கியாச்சு, இந்த இடத்துல ஒரு செட்டை போட்டு தங்கியிருக்கணுங்க. ஆமாங்க, என்னத்த சொல்ற, என்ன கொடுமைங்க இதெல்லாம். எப்படிங்க நாங்கள் மனசு போங்க.